இன்றைய தியானம்: சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் ஏழு பதினான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் தேனிலும் தெளி தேனிலும் மதுரமாய் ஒவ்வொரு நாளும் காலையில நம்மை சந்திக்க வருகிறது. இந்த நாளுக்குரிய வார்த்தை என்ன? கர்த்தர் சொல்றார், என் மகளே, என் மகனே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன அந்த வார்த்தை தான் உனக்கும் நான் ஞாபகப்படுத்துறேன். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். யாரை சொல்றாரு? அவருடைய இஸ்ரவேல் ஜனம். உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல கர்த்தர் இஸ்ரவேலை பார்த்து சொல்ற வார்த்தை தான் இன்னைக்கு நமக்கு சொல்றார். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். கர்த்தர் மோசே வாயில என்னென்ன வார்த்தைகளை கொடுத்து அந்த கோத்திரங்களை, பனிரெண்டு கோத்திரங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிச்சாரோ அந்த வார்த்தைகளை எல்லாம் கர்த்தருடைய ஆவினாலே நிறைந்தவனாய் அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் அப்படி அங்கீகரித்து ஆசீர்வதித்தார். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். இந்த வார்த்தையை என்னோடு சேர்ந்து விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிற சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர். நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நமக்கு ஒப்பானவங்க இந்த உலகத்துல யாரும் இல்லைங்க. நமக்கு சகாயம் செய்யும் கேடகம், நமக்கு மகிமை பொருந்திய பட்டயம் அவரே, கர்த்தரே. நம்முடைய சத்துருக்கள் எல்லாரும் என்ன செய்வாராம்? உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அவர்கள் அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய், மிதிப்பாய். என் வாழ்க்கையில் இது நிறைவேறுமா? சந்தேகத்தோடு கூட நீங்க இந்த வார்த்தையை நீங்க படிக்காதீங்க பிரியமானவர்களே. இது எனக்கு தான், எனக்கு தான். கர்த்தர் உபாகமம் ஏழு பதினாலு எனக்கு தான் சொல்லியிருக்கிறார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நான் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் பட்டவனாய் இருக்கிறேன், நான் இருப்பேன். அவர் எனக்கு மகிமை பொருந்திய பட்டயமாய் இருக்கிறார், எனக்கு கேடகமாய் இருக்கிறார். என் சத்துருக்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்கள கர்த்தர் அடங்க செய்வார்.
அவங்க மேடுகளை நாம் மிதிக்க செய்வார் அப்படின்னு நம்ம நம்பணும், அறிக்கை செய்யணும். தினந்தோறும் வார்த்தையை விசுவாசித்து நமக்கென்று நாம் அறிக்கை செய்யணும். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனத்துல சங்கீதக்காரன் எழுதுகிறார், யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அறிவிக்கிறார். இது வரைக்கும் அவருடைய வசனத்தை, அவருடைய பிரமாணத்தை, அவருடைய நியாயத்தை நமக்கு அவர் மறைக்காம அறிவிச்சு கொண்டே வருகிறார். நம்ம உள்ளம் எதை ஏற்றுக்கொள்ளும், எப்படி நம்முடைய உள்ளம் பக்குவப்பட்டிருக்குன்னு கர்த்தர் பார்க்கிறார். நம்மளோடு கூட அவருடைய வசனத்தால தினந்தோறும் பேசிக்கிட்டே வர்றார். அதனாலதான் இருபதாம் வசனத்துல சங்கீதக்காரன் எழுதுகிறான், அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை, அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். அவருடைய ஜனத்துக்கு இவ்வளோ நன்மையை அவர் செஞ்சாலும் அந்த ஜனம் அவரை அறியாம போறாங்க. இன்னைக்கும் ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளே அநேகருக்கு கர்த்தர் தம்முடைய வசனங்களை, தம்முடைய பிரமாணங்களை, தம்முடைய நியாயங்களை அறிவிக்கிறார். நம்ம தான் அறியாம போறோம். அந்த வசனத்தை நம்ம உணர்ந்து கொள்றதில்லை, நம்ம அறிந்து கொள்வதில்லை. பிரியமானவர்களே, நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ மட்டும் இல்ல, உன் இடத்தில் உள்ள எல்லாமே, உன் வீட்டில் உள்ளது எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இதே உபாகமம் இருபத்தி எட்டு பதினொன்னுல சொல்றாரு, உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளை இடுவார். அவர் இதுவரைக்கும் நமக்கு நன்மை தாங்க, பரிபூரண நன்மை தான் கட்டளையிட்டு இருக்கிறார். பிரியமானவர்களே, என் வாழ்க்கையிலையும் உங்க வாழ்க்கையிலையும் ஒண்ணு கூட குறை வைக்கலைங்க. நம்ம செஞ்ச சில தவறுகள்னால அந்த நன்மையை நம்ம இழந்துட்டோம், அதுதான் உண்மை. லேவியர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு சொல்ற ஒரு வார்த்தையை வாசிங்க. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். நம் கர்த்தர் இந்த வார்த்தையை இன்றைக்கு நமக்கு உறுதிப்படுத்தி சொல்லுகிறார். உங்க மேல கண்ணோக்கமாயிருக்கிற தினந்தோறும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், வார நாட்கள் எல்லா நாட்களும் நம்ம மேல கண்ணோக்கமாயிருந்து என்ன செய்யறாராம்? நம்மளை பலுக செய்கிறார், நம்மளை பெருக செய்கிறார், நம்மளோடு உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கையை திடப்படுத்துவேன்னு சொல்றவர் திடப்படுத்தி கொண்டு வருகிறார். நன்றி சொல்லி என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். உபாகமம் ஏழு பதினான்கின் படி எல்லா கர்த்தருடைய ஜனங்களையும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்ன்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு நன்றி. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்ன்னு சொன்னீரே. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாங்கள் அனுபவிக்க, நாங்கள் சுதந்திரமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய வசனங்களையும் உம்முடைய பிரமாணங்களையும் கேட்டும் உணராதிருக்கிற ஜனமாய் போய்விடாதபடிக்கு அதை எங்கள் இருதயத்திலே தக்க வைத்துக்கொண்டு அதை நாங்கள் விசுவாசித்து அறிக்கை செய்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும் அப்பா. எங்கள் குடும்பங்களிலே எந்த ஒரு மலட்டு காரியங்கள் இருந்தாலும் அவைகளை கர்த்தர் முற்றிலுமாய் அழித்து போட்டுவிட்டு எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்க, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனி, நிலத்தின் கனி, மாடுகளின் பெருக்கம், ஆடுகளின் மந்தைகளுமாகிய மிருக ஜீவன்களின் பலனிலும் ஆசீர்வாதத்தை காணச் செய்வீராக, காணச் செய்வீராக. பரிபூரண நன்மை அவர்களுக்கு உண்டாக செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா விதமான சாபத்தின் கிரியைகளையும் கர்த்தர் முற்றிலுமாய் அழித்து போட்டு லேவியர் இருபத்தி ஆறு ஒன்பதின் படி அவர்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவர்களை பலுக பெருக பண்ணி அவர்களோடு நீர் பண்ணின உடன்படிக்கையை திடப்படுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமேன்.